Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு அரசு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் அன்பு கரங்கள் திட்டம். இந்த திட்டம் செப்டம்பர் பதினஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவங்களால தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தமிழக அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியால இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஆதரவற்ற மற்றும் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி மற்றும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவுவதற்காக இந்த திட்டத்தை தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் என்ன, யாருக்கெல்லாம் பணம் கிடைக்கும், எப்படி இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம சுலபமா பார்க்கலாம் வாங்க. இந்த அன்பு கரங்கள் திட்டத்தோடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்த குழந்தைகளுக்கும், இல்லைன்னா ஒரு பெற்றோரை மட்டும் இழந்த ஆனா அவங்களால அந்த குழந்தைய நல்லா பார்த்துக்க முடியலன்னு கஷ்டப்படுற குழந்தைகளும் இருக்காங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு அவங்களுடைய படிப்பும் வாழ்க்கையும் தடைபடாம இருக்கணும்னு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் அந்த குழந்தைகளுக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் மானியம் பணம் கிடைக்கும். அந்த பணம் அவங்க பதினெட்டு வயசு வரைக்குமே கிடைக்குங்க. இது எதுக்காகனா, அந்த குழந்தைங்க படிக்கும்போது அவங்களுடைய பள்ளி செலவுக்கோ யார்கிட்டயும் கையேந்தாம அவங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க இந்த பணம் உதவும். இது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு உதவி பணம்ங்க. அதனால இந்த பணத்தை நாம திருப்பி கட்ட தேவையில்லை. இப்ப இந்த அன்பு கரங்கள் திட்டத்திற்கு எந்தெந்த குழந்தைகள் வந்துட்டு எலிஜிபிலிட்டின்னு சொல்லி பார்க்கலாம். அப்பா அம்மா ரெண்டு பேரும் இழந்த குழந்தைகளா இருந்தா இந்த திட்டத்திற்கு நாம விண்ணப்பிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அப்பா அல்லது அம்மாவில் ஒருவரை மட்டும் இழந்த, ஆனா இருக்கிற ஒரு பெற்றோரால குழந்தைய நல்லபடியா பார்த்துக்க முடியல அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரிய வந்த குழந்தைங்க, இது போன்ற குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் பொருந்தும். இப்ப இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறத பத்தி நான் சொல்றேன். இதுக்கு நீங்க ஆன்லைன்ல இப்போதைக்கு விண்ணப்பிக்கிற வசதி இருக்கான்னு தெரியல. ஆனா நீங்க உங்க மாவட்டத்துல இருக்கிற மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட், அங்க நீங்க நேர்ல போய் இந்த திட்டத்திற்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். அங்க இருக்க அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கூட நீங்க போய் விசாரிச்சுட்டு இந்த திட்டத்திற்கு நீங்க விண்ணப்பிக்கலாங்க. அடுத்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்ன த ஆவணங்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். குடும்ப அட்டை நகல், ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் தேவைப்படும். ஆதார் கார்டு அட்டை, குழந்தையோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் தேவைங்க. குழந்தையோட வயது சான்றிதழுக்காக அவங்களுடைய பர்த் சர்டிபிகேட் தேவைப்படும். குழந்தையின் வங்கி கணக்கு அந்த புத்தகத்தோடைய ஜெராக்ஸ் நமக்கு தேவை. குழந்தையோட போட்டோ, இது எல்லாமே நம்ம கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்ல போய் டைரக்டாக நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கூட நீங்கள் போய் இந்த அன்பு கரங்கள் திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியுங்க.
இந்த அன்பு கரங்கள் திட்டம் உண்மையிலேயே வந்துட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தாங்க இருக்கும். இது பசியோட பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், அப்புறம் புதுமை பெண் திட்டம் போல் இது ஒரு முக்கியமான திட்டம் தாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வட்டாரத்துக்குள்ளே இப்படி கஷ்டப்படுற குழந்தைங்க இருந்தால் இந்த திட்டத்தை பற்றி அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன இந்த அன்பு கரங்கள் திட்டம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, என்னுடைய ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணணும்னு தான் இதை காமிச்சிருக்கேன். இது என்னுடைய வெப்சைட்டுங்க. நான் வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எனக்கு யூடியூப்பில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன என்கரேஜ் பண்ணி மோட்டிவ் பண்ணீங்களோ அதே மாதிரி என்னுடைய வெப்சைட்டுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த வெப்சைட்டில் மணி ரிலேட்டடான, ஃபினான்ஷியல் ரிலேட்டடான நிறைய அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுவும் நம்மளுடைய தாய்மொழியான தமிழில் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெப்சைட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் ஹோம் பேஜில் சேவிங்ஸ் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் என்னோடய வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என்னுடைய வெப்சைட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் உங்கள் பணத்தை எப்படி சேமிக்கிறது, நீங்கள் சேமித்த பணத்தை எப்படி வந்துட்டு பாதுகாப்பாக முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான அப்டேட்ஸ் எல்லாமே என்னுடைய வெப்சைட்டில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஈஸியாக ஷேர் பண்ணலாங்க. இங்கே இருக்க ஷேர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா உங்களுடைய தகவல்களை நீங்கள் சென்ட் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய போஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுக்கு எந்த மாதிரி போஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் அதிலேருந்து உங்களுடைய தகவல்களை நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ என்னுடைய வெப்சைட்டுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.